ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் அம்மா சீக்கிரம் வந்துட்டாங்க. அப்புறம் வந்து பால், மஞ்சத்தூள், இம்யூனிட்டி பூஸ்டர் தான். ஸோ அதுதான் வந்து குடிச்சிட்டு இன்றைக்கி நாள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவங்க எல்லாம் ப்ரஷ் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலையில் கார சட்னியும் தோசை தான். காடை முட்டை வந்து பாப்பாவுக்கு வந்து சரி பச்சையாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக சாப்பிட்ற மம்மின்னு சாப்பிட்டா. பெரிய முட்டை கொஞ்சம் குடிக்க கஷ்டமாக தான் இருக்கும். நாட்டுக்கோழி முட்டை நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நாட்டுக்கோழி முட்டையில் இருக்கிற சத்தை விட இதில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. ஸோ ஒரு முட்டை ரேட் வைஸும் அதிகம். இது வந்து நம்மளுக்கு 12 13 முட்டையை வந்து 50 ரூபா தான் வரும். ஸோ இந்த ஒரு முட்டையை வந்து அது ஒரு 4-5 முட்டை குடித்த ஈக்குவல் வந்து இது. ஸோ பாப்பாவுக்கு இப்போலேருந்து அது கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடணுன்னு கொடுத்தேன். அவ்வளோ அழகாக அதை எடுத்துக்கிட்டா. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பாயில் மாதிரி போட்டு கொடுத்துட்டேன். அவனுக்கு ஆஃப் பாயில்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை வந்து அப்படியே முழுசாக அழகாக சாப்பிட்ருவான். ஸோ டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. மதியானத்துக்கு வந்து ப்ரான் வாங்கியிருந்தேன். சரி அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ப்ரான் செய்யலான்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து அம்மாகிட்ட கொடுத்துட்டேன். இது அம்மாவுக்கு பிடிச்ச டிஷ்ஷு. எப்போவுமே வந்து இந்த டிஷ்ஷு வந்து அவங்க கேட்குறதே இதுதான் கேட்பாங்க. தோசைக்கல்லே தவா ஃப்ரை தான். இது டூ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப வேலையும் அதிகம் கிடையாது. இது நாங்கள் எப்போவுமே ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி ஒரு வச்சிட்டோன்னா ஒரு 10 நிமிஷம் ஊறினாலே போதும், நம்ம அப்படியே செஞ்சுக்கலாம். ரசம் சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ப்ரான் வந்து ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சாச்சு. அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சீரக பொடி, மிளகு பொடி, மஞ்சத்தூள் இது மட்டும் அளவாக பார்த்து போட்டுக்கிட்டோம். அடுத்தது உப்பு, அவ்வளோதாங்க. இதுதான் இதுக்கு வந்து அந்த மேரினேட் பண்ணுற ப்ராசஸ்ஸே. ஸோ இதை வந்து பிசைஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெமனு ஆஃப் லெமன் புழிஞ்சாலே போதும். அம்மா வந்து அது கொஞ்சம் ஆஃப் கேஜிக்கு மேலே இருக்குது சொல்லிவிட்டு ஒரு லெமன் புழிஞ்சாங்க. வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அது வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ப்ரான் வந்து ஹார்ட் ஆகாமல் பார்த்துக்கும். ஸோ அதனால் ஒரு வெங்காயமும் அரிஞ்சு ஸ்லைஸாக போட்டு அதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெமன் புழிஞ்சிக்கிட்டாங்க. நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்ச பிறகு அம்மா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு திரும்பவும் உப்பு கொஞ்சம் போட சொன்னாங்க. அப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும்னு சொல்லிட்டு வச்சிட்டோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தான் அன்றைக்கி வந்து செஞ்சிருந்தோம். ஒரு பக்கம் வந்து நான் ரசம் ரெடி பண்ணியிருந்தேன், இன்னொரு பக்கம் வந்து ஓகே ப்ரான் ரெடி பண்ணுவோம் தவா வச்சுருந்தேன். இது தோசைகள்லேயே ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்சோண்டு இருந்தால் நான் மோஸ்ட்லி யோகேஷுக்கெலாம் தோசைக்கல்லே ஃப்ரை பண்ணி கொடுப்பேன். அவனுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு நான் யோகேஷ்க்கு இதை தான் ஸ்டார்ட் பண்ணேன். ப்ரான் இப்படி தான் கொடுக்க ஆரம்பித்தேன். அவனுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ வந்து அதில் போட்டு நம்ம வதக்கணுன்னுமே தண்ணி விட்டுரும். தண்ணி எதுவும் நம்ம ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. ஆல்ரெடி ப்ரான்லேருந்து வர தண்ணி தான். ஸோ இது நல்லா வதக்கி மூடி வச்சு மூடி வச்சு சிறுவாக எடுத்தோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த அப்படியே சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பிடிக்கிறவங்க அப்படியே சாப்பிடுங்க. மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்கலாம். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தால் கம்மி பண்ணலாம், இல்லை ஆப்ஷனல் தான், வேணான்னா கூட விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரே ஒரு முட்டை மட்டும் ஆட் பண்ணி நான் பொடி மாஸ் மாதிரி ஆக்கி எடுத்துருவேன். பசங்க வெறுமனே சாப்பிடுவாங்க. லைட்டாக காரம் பத்தலைன்னா பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இல்லை காரம் வேணான்னா அதுவும் வேணாம். ஸோ குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு இதே ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா சூப்பராக ப்ரான் சாப்பிடுவாங்க, அவங்களே எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. நான் செஞ்சுட்டு இருக்கும்போதே தோரணை மோப்பம் முடிச்சுன்னு வந்துட்டா. அவள் நான்வெஜ்னால் அவ்வளோ விரும்பி சாப்பிட்றவ. ஸோ வந்துட்டா. வந்தோடனே செய்யும்போதே மம்மி நான் செய்கிறேன் மம்மின்னு, போதும் நீங்கள் சிக்கன் செஞ்ச வரைக்கும் போதும் போங்கன்னு. அதை மோப்பம் முடிச்சா சூப்பராக இருக்குது மம்மி நீட்டு பக்கத்தில் வந்து நின்றுட்டா. அப்புறம் டேஸ்ட் பண்ணுறியா பாப்பா அன்ன பிறகு அப்புறம் அவளுக்கு ஒன்றே ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ண கொடுத்தேன். அவங்க தான் நம்ம மாஸ்டர் செஃப் ஆச்சே, பயங்கரமாக ரிவ்யூ கொடுப்பாங்க. நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவா, யோசித்து தான் சொல்லுவாள், சும்மாலாம் சொல்ல மாட்டா. ஸோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு நாங்கள் வேகமாக ரெடியானோம். எதுக்குன்னா நாங்கள் வந்து மாமன் படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் ரெடியானோம். ஏன்னா ஃபேமிலி மூவி அது பார்க்கலான்னு சொல்லிட்டு அம்மாகிட்ட வந்து இந்த ட்ரைலர் இதெல்லாம் காமிச்சதே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ மூவி போகலான்னு சொன்னோடனே ஃபேமிலி மூவின்னோடனே நானும் வரேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு உடனே மூவி கிளம்பிட்டோம். டிக்கெட்டு வந்து புக் பண்ணலைங்க, அங்கே போய் தான் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். கடைசியில் ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு எப்படியோ டிக்கெட் கிடச்சிருச்சு. பாப்பாவும் வந்து ஜாலியாக இருக்கும் ஓகேன்ட்டு மூவி பார்த்துட்டா. தம்பியை விட்டுட்டு தான் போனோம். தம்பியை வந்து தங்கச்சி வீட்டில் விட்டுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து அவன் அவ்வளோ வந்து இந்த ஃபேமிலி மூவிலாம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க மாட்டான். டிக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு தனியாகவும் எங்கள் ரெண்டு பேருக்கு தனியாகவும் கிடச்சிருச்சு. ஏன்னா கடைசியாக புக் பண்ணதுனால. தோரணம் அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தா. அந்த அதில் ஒரு லட்டுன்னு ஒரு பையன் இருப்பான், அவனில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தா அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் மூவி பார்த்துட்டு அவ்வளோதாங்க வீட்டுக்கு வந்தோம். சாப்பிட்டு படுத்தாச்சு. இன்னைக்கு நாள் அவ்வளோதான் போச்சு. அம்மாவுக்கு மூவி ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபேமிலி மூவி தான், எல்லோரும் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். நல்ல என்ஜாய்மெண்ட், படம் சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், டேக் கேர். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.